குடும்பத்தில் திருமணமான பெண்கள் தங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கும் பொழுது அதை பெற்றெடுத்து அதை வளர்க்க ஒரு காலம் உண்டு. அந்த நேரத்தில் அவைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். பெண்களுக்குரிய மிகப்பெரிய பொறுப்பு குழந்தை பேறு. குழந்தையை பெற்றெடுப்பது மட்டுமல்ல, அதை பேணி வளர்த்து காப்பாற்றுவதும் பெண்களின் கடமையாய் இருக்கிறது. அந்த ஏற்ற காலத்தில் அதை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம். எந்த காரியத்தை செய்வதற்கும் அதற்கென்று ஒரு நேரம் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நட ஒரு காலம் உண்டு, அதை பிடுங்க ஒரு காலம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதுபோல எந்த ஒரு காரியத்திற்கும் காலம் நேரம் உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுத்திருக்கிற நேர காலங்களை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். எந்த காலத்தில் நாம் எதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வரைமுறை இருக்கிறது. அதன்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் திருமணமான பெண்கள் தங்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கும் பொழுது அதை பெற்றெடுத்து அதை வளர்க்க ஒரு காலம் உண்டு. அந்த நேரத்தில் அவைகளை நாம் சரியாக செய்ய வேண்டும். பெண்களுக்குரிய மிகப்பெரிய பொறுப்பு குழந்தை பேறு. குழந்தையை பெற்றெடுப்பது மட்டுமல்ல, அதை பேணி வளர்த்து காப்பாற்றுவதும் பெண்களின் கடமையாய் இருக்கிறது. அந்த ஏற்ற காலத்தில் அதை நாம் செய்ய வேண்டும். நான் ஒவ்வொரு பெண்களும் தங்கள் பிள்ளை பேற்றை நினைத்து பார்க்க வேண்டும். அது பெண்களுக்குரிய கடமையா இருக்கிறது. பிள்ளை பெற்றெடுப்பதும் அதை சரியாக வளர்ப்பதும் பெண்களின் கடமையா இருக்கிறது. அதை சரிவர செய்ய வேண்டும். இந்த இடத்தில் தாவீது ராஜா செய்த தவறு என்ன? அவர் மிகப்பெரிய ஒரு தாவீது ராஜா ஒரு சிறிய தவறை செய்கிறார். அதன் விளைவு மகா பெரிய ஒரு கொலையில் போய் முடிகிறது. கர்த்தருடைய பார்வையில் மகா பெரிய பாவமாய் அது செய்து நடந்து முடிகிறது. அதாவது தாவீது ராஜா யுத்தத்திற்கு ராஜாக்கள் புறப்படும் காலம் வந்தது. யுத்தம் வந்திருக்கிறது. தாவீது ராஜா யுத்தத்திற்கு புறப்படும் நேரம் வந்தது. அப்பொழுது தாவீது தன்னுடைய இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரையும் யோவாப் என்னும் இராணுவ தலைவன் முன்னிலையில், அவருடைய தலைமையில் யுத்தத்திற்கு அனுப்பிவிட்டார். அவர்கள் சென்று பாளையம் இறங்கி இருந்தார்கள் யுத்தத்திற்காக. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராஜா தாவீது ராஜா யுத்தத்திற்கு போகாமல் தன் வீட்டில் படுத்து தூங்கி கொண்டிருந்தார். பகல் நேரத்தில் தூங்கி கொண்டிருந்தார். அவர் சாயங்கால நேரத்தில் விழித்து எழுந்திருக்கிறார். தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிற நேரம் சாயங்காலமா இருக்கிறது. அப்படி அவர் உறங்கி எழுந்த பின்பு தன்னுடைய அரண்மனையிலிருந்து அவர் வெளியே பார்க்கிறார். அப்பொழுது ஒரு பெண் குளித்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். அதை பார்த்து அந்த பெண்ணின் மேல் ஆசைப்பட்டு அந்த பெண்ணை அழைத்து வரும்படி சொல்லுகிறார். இப்படி ஒரு தவறான காரியத்தை தாவீது ராஜா சொல்லுகிறார். அவர் யுத்தத்திற்கு சென்று அங்கு தங்கள் ஜனங்களோடு போர் வீரர்களோடு யுத்தம் செய்து தேசத்தை காக்க வேண்டிய ராஜா படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார் பகல் நேரத்தில். இது பாவம் செய்வதற்கு ஏதுவாய் இருக்கிறது. அந்த பெண் யார் என்று விசாரித்து வரும்படி தாவீது ராஜா ஆள் அனுப்புகிறார். அனுப்பிய ஆள் அங்கு போய் பார்த்துவிட்டு அது இஸ்ரவேலின் இஸ்ரவேலின் படைத்தலைவனாகிய உரியா என்னும் ஒரு மனிதனுடைய மனைவி என்று சொல்லப்படுகிறது. இப்படி அந்த பெண் யார் என்று தாவீது ராஜா தெரிந்து கொண்டு அந்த பெண்ணை அழைத்து வந்து ரகசியமாக திருமணம் செய்து கொள்ளுகிறார். இப்படி மகா பெரிய பாவத்தை அவர் செய்கிறார். அதாவது பத்து கட்டளைகளில் ஒன்று இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளை. அந்த இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளை என்பது பிறருடைய ஆடு மாடுகளையாவது, பிறருடைய வயல்களத்தையாவது, பிறருடைய வீட்டையாவது, பிறருடைய வேலைக்காரர்களையாவது, பிறனுடைய மனைவியையாவது இச்சையாதிருப்பாயாக என்று கர்த்தர் பத்து கட்டளைகளில் ஒன்றாக கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையாய் இருக்கிறது இது. அப்படி இருக்க இந்த கட்டளையை மீறுவது என்பது மகா பாவமாய் இருக்கிறது. பிறனுடைய மனைவி என்பவள் அடுத்தவருடைய சொத்து, அதன் மேல் ஆசைப்பட ராஜாவாய் இருந்தாலும் அந்த மனிதனுக்கு உரிமை இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் தாவீது ராஜா இந்த பாவத்தை செய்கிறார். உரியா இல்லாத நேரத்தில் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ரகசியமாய் திருமணம் செய்து கொள்கிறார். இப்படி இருக்கும்போது அந்த பெண்ணின் பெயர் பத்சேபாள். அப்பொழுது அந்த பெண் கர்ப்பம் தரித்திருக்கிறாள். அதை தாவீது ராஜாவுக்கு சொல்லி அனுப்புகிறார். இப்படியாக தாவீது ராஜா மிகப்பெரிய பாவத்தை செய்துவிட்டார். இந்த நிலையில் தாவீது ராஜா ஒரு பாவத்திற்கு மேல் பாவம் என்பது ஒன்றின் மேல் ஒன்றாக வளர்ந்து கொண்டு மாடிப்படி போல ஒன்றின் மேல் ஒன்று வளர்ந்து கொண்டே போகும். சிறிய பொய் மகா பெரிய பாவத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அதற்கு இந்த சம்பவம் தாவீது ராஜாவின் வாழ்க்கை தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லுகிறதா இருக்கிறது. அதாவது முதலில் பாவம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தார், பிறர் மனைவியை பார்த்தார். அடுத்தவன் மனைவி என்று தெரிந்ததுமே அவர் அந்த எண்ணத்தை அவர் மேல் விட்டு விட்டுவிட வேண்டும். தவறான எண்ணத்திற்கு இடம் கொடுத்திருக்க கூடாது. அப்படி செய்தது மாத்திரமல்ல, அந்த பெண்ணோடு பாவம் செய்தார். அது மட்டும் அல்லாமல் அதோடு முடிவடையவில்லை, இன்னும் தொடர்ந்து வருகிறது மகா பாவங்கள். அதாவது இந்த நிலையில் அந்த பெண் கர்ப்பமாய் இருக்கிறாள் என்று தெரிந்த உடனே தாவீது ராஜா தன்னுடைய படைத்தலைவனாகிய பத்சேபாளின் கணவனான உரியாவை பத்சேபாளின் கணவரான உரியாவை போர் முகத்திலிருந்து அழைத்து வரும்படி ஆள் அனுப்புகிறார். இப்படி ஒரு ஆளை அனுப்பி உரியாவை அழைத்து வர சொல்லும் போது உரியா என்னும் கர்த்தருக்கு பயந்த உண்மையான நீதிமான், கர்த்தரிடத்தில் பக்தி வைராக்கியமுள்ள அந்த மனிதன் அங்கிருந்து போர் முகத்திலிருந்து ராஜாவின் அழைப்புக்காக வருகிறார். வீட்டிற்கு அவர் வந்ததும், அரண்மனைக்கு வந்ததும் ராஜாவை போய் பார்க்கிறார். யுத்தத்தின் செய்திகளை எல்லாம் கேட்டுவிட்டு உரியாவை அவர் வீட்டிற்கு போகும்படி தாவீது ராஜா சொல்லுகிறார். அப்பொழுது உரியா, கர்த்தருடைய பெட்டி, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கூடாரத்தில் இருக்கிறது, இஸ்ரவேலர் எல்லாரும் யுத்தத்தில் போர் முகத்தில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நான் மட்டும் இளைப்பாறுவதற்கு என் வீட்டிற்கு நான் எப்படி செல்வது? என் ஜனங்கள் எப்பொழுது வீட்டிற்கு திரும்புகிறார்களோ அப்பொழுதுதான் நானும் என் வீட்டிற்கு போவேன். யுத்தம் முடியாமல் நான் வீட்டிற்கு போக மாட்டேன் என்று கர்த்தர் மேல் வைத்த பக்தி வைராக்கியத்துடனும் ராஜாவின் மேல் வைத்திருந்த விசுவாசத்துடனும் ஒரு நல்ல ஊழியக்காரனாக உரியா அந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். பரிசுத்தமான ஒரு நல்ல மனிதனாக நீதிமானாய் இருக்கிறார் அந்த உரியா என்னும் மனிதர். இதை கேட்டதும் தாவீது ராஜா, நீ போ, உன் வீட்டிற்கு போ என்று சொல்லி அனுப்புகிறார். அனுப்பிவிட்டு பின்பாக தன் ஊழியக்காரர்களிடம் அதிகமான வெகுமதிகளை எல்லாம் கொடுத்து வீட்டிற்கு அனுப்புகிறார். எல்லாம் போய் சேருகின்றன. ஆனால் உரியாவோ அரண்மனை விட்டு போகாமல் அரண்மனை வாசலிலேயே தன் போர் வீரர்களோடு அங்கேயே படுத்து உறங்குகிறார். வீட்டிற்கு செல்லவில்லை. இதை கேள்விப்பட்ட தாவீது ராஜா மீண்டுமாக உரியாவை அழைத்து வர சொல்லி ஏன் வீட்டிற்கு போகவில்லை என்று கேட்டு மதுபானம் போன்ற காரியங்களை கொடுத்து அவரை போதை உண்டாக்க முயற்சி செய்கிறார். அதை எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு விட்டு அவர் அரண்மனை வாசலிலேயே படுத்து தூங்குகிறார். இந்த நிலையை கண்ட பின்பாவது தாவீது ராஜா மனம் திரும்பி இருக்கலாம். எப்படிப்பட்ட உத்தமனாய் அவர் இருக்கிறார் என்று அறிந்து தன்னை மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் அதையும் செய்யாமல் அவர் உரியாவினிடம் ஒரு சீட்டு ஒன்றை எழுதி கொடுக்கிறார். அதாவது போர் முகத்தில் இருக்கிற யோவாப் என்னும் தளபதியிடம் கொண்டு போய் இதை கொடு என்று உரியாவிடம் கொடுக்கிறார். அந்த உரியாவிடம் கொடுக்கப்பட்ட சீட்டில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், உரியாவை நெருக்கமான போர் முகத்தில் கொண்டு போய் நிறுத்தி அவன் சாகும்படி விட்டுவிடுங்கள், காப்பாற்றாமல் விட்டுவிடுங்கள் என்று சொல்லி எழுதி உரியாவிடமே கொடுத்து அதை கொண்டு போய் யோவாபிடம் கொடுக்க சொல்லுகிறார். தாவீது ராஜாவின் செயலாய் இருக்கிறது இது. எப்படிப்பட்ட உத்தமனான மனிதன் இந்த அளவுக்கு பாவம், கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, இவ்வளவு பெரிய தீமையான அருவருக்கத்தக்க காரியத்தை செய்யும்படியாக அவர் இருதயத்தை பொல்லாத வேசித்தன ஆவி ஆளுகை செய்து இப்படியாக பாவம் செய்ய தூண்டுகிறது. தாவீது ராஜா மதி இழந்து இந்த காரியத்தை இப்படி செய்கிறார். இதை உரியா கொண்டு போய் அந்த சீட்டை யோவாபிடம் கொடுத்து, உரியாவுக்கு தெரியாது அதில் என்ன எழுதியிருக்கிறது என்று தெரியாது. அதை கொண்டு போய் கொடுத்த பின்பு யோவாப் தாவீது ராஜாவின் சொல்படியே அந்த செயலை செய்து முடித்தார். உரியா நெருக்கமான போர்முகத்தில் அனுப்பிவிடப்பட்டு எதிரிகளால் கொல்லப்பட்டார். இப்பொழுது இந்த பழி எதிரிகள் மேல் விழுந்தது. உரியாவை கொன்றது யாரும் இல்லை என்று இவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள் என்று இஸ்ரவேலர், அதாவது தாவீது ராஜா நினைத்தார். இப்படி உரியா இறந்த செய்தி பத்சேபாளுக்கு சொல்லப்பட்டது. உரியாவின் மனைவிக்கு. பத்சேபாள் துக்கம் கொண்டாடினார். அதன் பின்பாக தாவீது ராஜா அவளை அழைத்து திருமணம் செய்து கொண்டார். வெளிப்படையாக எல்லாரும் தெரியும்படியாக திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. இந்த காரியத்தில் யாருக்கும் தெரியாது என்று தாவீது ராஜா நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அறியாத காரியம் ஒன்றுண்டோ? அவர் சகலத்தையும் அறிந்தவர் அல்லவா? அவர் கண்களுக்கு மறைவானது இந்த பூ உலகத்தில் ஒன்றும் இல்லை. மனிதர்களை ஏமாற்றலாம், எப்படிப்பட்டவர்களும் திறமைசாலிகளை கூட ஏமாற்றலாம். ஆனால் கர்த்தரை ஏமாற்ற ஒருவனாலும் கூடாது. மண்ணான மனிதன் நாம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மகா பெரிய பாவத்தை செய்துவிட்டு தாவீது ராஜா அமைதியா இருந்தார். கர்த்தர் இவை எல்லாவற்றையும் பார்த்து மிகுந்த வேதனையுற்று தாவீதின் காரியம் கர்த்தருக்கு பொல்லாப்பாய் இருந்தது. இப்படிப்பட்ட காரியத்தை ஏன் இந்த தாவீது செய்ய வேண்டும்? தாவீது கேட்டதையெல்லாம் கர்த்தர் கொடுத்தார். தாவீது ராஜாவின் ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். எல்லா காரியங்களையும் செய்தார். சகல ஆசீர்வாதங்களினாலும் நிரப்பினார். ஆனால் தாவீதின் மதியோ புத்தி இழந்து, ஞானம் இழந்து, கர்த்தரை அறிந்த ஒரு மனிதன் செய்யக்கூடாத செயலை இப்படிப்பட்ட மகா பெரிய பாவத்தை செய்தார். பத்து கட்டளைகளில் ஒன்றை மீறினார். கர்த்தருக்கு விரோதமாய் தன் இருதயத்தை ஏவினார். இப்படியாக அந்த பொல்லாத ஆவிக்கு செவி கொடுத்ததினால் சுய புத்தியை இழந்து பொல்லாத ஆவியின், வேசித்தன ஆவியின் ஆளுகைக்கு, இச்சைக்கு இடம் கொடுத்ததினால் இப்படிப்பட்ட பாவம் தாவீது ராஜாவின் மேல் சூழ்ந்தது. இதன் விளைவு என்ன? கர்த்தர் சும்மா விட மாட்டார். அது யாராய் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நீதிமான் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஊழியக்காரராய் இருந்தாலும் சரி, அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் கர்த்தர் விட்டுவிடவே மாட்டார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் முதலில் நியாயத்தீர்ப்பு வரும். இவ்வுலக வாழ்க்கையிலேயே அவர்கள் செய்த உடனேயே நியாயத்தீர்ப்பு வரும். கர்த்தர் நீதி உள்ளவர், நீதி தவறாதவர், ஒருவனும் அவர் மேல் குற்றம் சாட்ட முடியாது. கர்த்தர் தான் நேசிக்கிற ஒரு மனிதன் பாவம் செய்தால் விட்டுவிட மாட்டார். இவன் என் மகன், என் செல்ல பிள்ளை, என் பே என் சொல் பேச்சு கேட்கிறவன் என்று அவனை சும்மா விட்டுவிட மாட்டார். அதனால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள், அதனால் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தால் நம்மை விட முழு முட்டாள் வேறு யாரும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை மட்டும் செய்கிறவர்களா இருக்க வேண்டும். கர்த்தருடைய உடன்படிக்கையை எந்நேரமும் தம் இருதயத்தில் ஒரு பெண் தன் கணவன் கட்டிய தாலியை சுமப்பது போல நம் இருதயத்தில் எப்பொழுதும் பத்து கட்டளைகள் என்னும் உடன்படிக்கையின் அடையாளத்தை நாம் சுமந்து திரிய வேண்டும். பத்து கட்டளைகளை மீறுவது மகா பெரிய பாவமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாவத்தை செய்துவிட்டு கர்த்தருக்கு முன்பாக தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்க கூடாது. கிருபையின் காலம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. சொல்ல யாரையும் ஏமாற்ற முடியாது. அப்படி ஏமாற்றினால் அது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிற செயலா இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, கீழ்ப்படிதலுள்ள வாழ்க்கையே கர்த்தருடைய ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கிருபை என்பது வேறு, நியாய தீர்ப்பு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. கர்த்தர் எல்லோருக்கும் நீதி உள்ளவர். அவர் பாரபட்சம் பார்க்கிறவர் அல்ல. யார் தவறு செய்தாலும் அவர்களை தண்டிப்பார். தாவீதை காட்டிலும் பரிசுத்தமானவர்களாய் நாம் வாழ்ந்தாலும் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது பாவம் செய்தால் நிச்சயம் நியாய தீர்ப்பு வரும். கர்த்தருடைய அடிகள் பயங்கரமானவைகளாய் இருக்கும். கர்த்தர் அவர் நீதி உள்ளவர். அவருடைய நீதியின் சுபாவம் எந்த இடத்திலும் மாறாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.